அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அடுத்து வந்து காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்றது சொன்ன எட்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரத்தை 2, 3, 4 பாதங்கள், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கு. விசாக நட்சத்திரம்ன்றது குரு பகவானோட நட்சத்திரம், அனுஷம்ன்றது சனி பகவானோட நட்சத்திரம், கேட்டைன்றது புதனுடைய நட்சத்திரம். பொதுவாக இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால இந்த ராசியில பிறந்தவங்க வந்து கொஞ்சம் முன்கோபியாகவும் பதட்டப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக இந்த ராசியில பிறந்தவங்க நிறையா பேர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த ராசியை பொறுத்தளவுல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். நாடி வந்து அது நாடின்னா பித்த நாடி, கப நாடி, கபம் பித்தம் அப்படின்னு ஸ்லேத்தும நாடியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு கபம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்தா காரம் வந்து அதிகமாக அவங்களுக்கு பிடிக்கும். உப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தனியாகவே உப்பு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. சந்திரன் இந்த ராசியில நீசம் அடையாததுனால மூச்சு குழாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. கடும் குளிர் காலங்களில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அரிப்பு, புண்ணு, கை கால் குடைச்சல், முகத்துல வந்து கருப்பு வர்றது, மூஞ்சில கருப்பு வர்றது, இதெல்லாம் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதெல்லாம் இவங்களுடைய இந்த ராசிக்கு வர்றது காமனான விஷயமா இருக்கும். இவங்க அதனால பொதுவாக உப்பை குறைச்சிக்கிட்டா நல்லது. சாப்பாட்டுலேருந்து உப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி பண்ணுறது நல்லது. பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து இவங்க கொஞ்சம் வந்து குறைச்சிக்கணும். துவர்ப்பு இருக்கு இல்லையா, அரிசி வந்து துவர்ப்பு தான். துவர்ப்பு, கசப்பு இந்த மாதிரியான உணவுகளை வந்து உங்க சாப்பிட்றதுல சேர்த்துக்கிறது நல்லது. நார் சத்துள்ள பொருட்களை வந்து உண்றது நல்லது. இந்த உடம்புல சூடு இல்லாமல் அடிக்கடி வந்து இளநீ குடிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி வந்து உடம்புல சூடு ஏறாமல் பார்த்துக்கணும். இவங்க வந்து குணநலம்னு பண்ணால் இவங்களுக்கு வந்து புகழ்றவங்களுக்கு இவங்க நல்லவங்க அப்படின்னு எடுக்கலாம். இவங்க வந்து மனசுல பட்டதை யாருக்கும் பயப்படாம வெளியில சொல்றதுல நல்லவங்க. பலருடைய யோசனையை கேட்டாலும் முடிவு வந்து இவங்க இவங்க இஷ்டப்படி தான் எடுப்பாங்க. நேர்மையாக செயல்படுவாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்களை கூட குறுக்கு வழியில போக விட மாட்டாங்க. அப்படி போனாங்கன்னா அவங்கள அவங்க போட்டு கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. அதனால இவங்களை மதிக்கிறவங்கள ஒரு நாளும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. இவங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்கள ஒரு நாளும் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. நல்ல ஒரு சில உத்தமமான குணங்கள் உள்ள அந்த ராசி இவங்க. ஆன்மீகத்துல நல்ல ஈடுபாடு இருக்கும். பிற்கால வாழ்க்கையில இவங்க லேட்டர் ஏஜில் இப்போ வந்து அவங்க வந்து தீர்த்த யாத்திரையெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சந்திரன் இந்த ராசியில நீசம் அடைகிறதுனால அவர் தான் பாதகாதிபதி. அவர் கெடுதல் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னாலும் அவர்னால வந்து இவருக்கு வாழ்க்கையில நல்ல மேலே வராமல் இருக்கும், திரும்ப கீழே போயிடும், திரும்ப மேலே வராமல் திரும்ப கீழே போயிடும். அது மாதிரி வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கக்கூடியவரும் சந்திரன் இருப்பார். ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். அதனால வந்து நேரு வழியில தான் பணம் சம்பாதிக்கணும். நேரு வழியில சம்பாதிச்சாதான் உங்களுக்கு நிற்கும். அப்படி எடுத்துங்க, அதை நேரு வழியில சம்பாதிச்சாதான் இவங்க வந்து பிழைக்க முடியும். தவறான வழியில சம்பாதிச்சாலும் கண்டிப்பா மாட்டிக்குவாங்க. எடுக்கிற காரியங்களை எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலும் மீண்டும் அதை வந்து முயற்சி பண்ணி அந்த காரியத்தை முடிக்கிறதுல இவங்க நல்லா இருப்பாங்க. அது உங்கள்கிட்ட கொடுத்த பொறுப்பை வந்து கண்டிப்பாக முடிச்சிருவாங்க. இவங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அப்படின்றனால பொதுவாக இந்த ராசியில பிறந்த நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் அதில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையிலையும் தலைமை பதவி, ஆட்சி, மேனேஜரு, இராணுவம், காவல் சம்மந்தப்பட்ட பணிகள் அதெல்லாம் இருப்பாங்க. தொழில் ஏதாவது இவங்க இந்த ராசிக்காரன் தொழில் பண்ணாங்கன்னா கான்ட்ராக்டர்ஸ் வந்து இந்த ராசியில் நிறைய பேரை பார்க்க முடியும். ப்ரொமோட்டர்ஸு, வீடு வாகனம் பண்ணுறவங்க, இன்ஜினியர்ஸு, சிவில் இன்ஜினியர்ஸு, அது மாதிரி வரி வசூல் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்க பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போவுமே வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்களோட இவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் சமயங்களில் உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் வேலை பார்க்குற இடத்துல இயல்பாகவே ஏற்படும். பொருளாதார நிலைன்றது எப்போவுமே பொருளாதார நிலை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் ஏற்ற இறக்கங்கள் உள்ளதாக இருக்கும். இவங்க வந்து எவ்வளவு செலவு செஞ்சாலும் இவங்க வந்து சிக்கனமாக இருப்பாங்க. அதாவது வீட்டில் மற்றவங்களுடைய செலவு கூட வந்தாலும் இவங்க சிக்கனமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் இவங்க ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும். இவங்க வந்து பணத்தை வந்து கையாளுறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அதனால் வீட்டில் உள்ளவங்களால செலவுகள் ஏற்பட்டாலும் இவங்க வந்து அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி நிதானமாக கொண்டு வந்துடுவாங்க. இந்த வந்து வீட்டுக்கு ராசி பூமிக்காரன்னு சொல்லக்கூடிய செவ்வாயாக இருக்கிறனால இவங்களுக்கு வீடு, வாகனம், யோகம் இதெல்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு அமையும், நிச்சயமாக அமையும். இவங்களுக்கு வீடு கட்டினா கூட அதில் வந்து அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் வந்து கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டு அதை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு வடக்கு கிழக்கு திசைகள் நல்லா இருக்கும். கிழக்கில் வந்து இவங்க தலை வச்சு படுக்கிறது நல்லது. இவங்க ராசிப்படி பூமி வாங்கி அதில் வீடு கட்டி இவங்க போகிறது தான் நல்லது, கட்டின வீட்டை வாங்குறதை காட்டிலும். வீட்டில் வந்து வருண மூலையும் வாயு மூலமையும் உங்களுக்கு ரொம்ப யோகமானதாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக இந்த குடும்பத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான், அவர் தான் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி. அதனால வந்து இவங்க வந்து கூட தன்னோட சகோதரர்கள் மேலேயும் நல்லா அன்பாக இருப்பாங்க. குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்க. குடும்பம் மூலமாக இவங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். தந்தையை காட்டிலும் அம்மா மேலே அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க. நண்பர்களுக்கும் உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா பொறுப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்குள்ள பெற்றோர்களுக்கு வந்து வயதான காலத்தில் உதவி பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. அதை வந்து நினைக்கிறது மட்டும் இல்லை, உதவி பண்ணுறவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. பெரிய குடும்ப வாழ்க்கையில் பெரிய சிக்கல் எதுவும் இருக்காது. அது மாதிரி திருமணம், குழந்தை பார்க்கலாம் கொஞ்சம் நிறைவாகவே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை வந்து இவங்களோட வாழ்க்கை தானே குடும்பத்தை வழி நடத்துகிறவங்க. இவங்க வாழ்க்கை துணை சொல்ல கேட்டு தான் இவங்க நடப்பாங்க. அப்படி எடுத்துங்க, அதை அப்படி சொல்கிறவங்களா இருப்பாங்க. இந்த இவங்க வந்து தொழில்னு பார்த்தோம்னா அரசாங்க தொழில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, காவல்துறையில் இருப்பாங்க, இராணுவம், மருத்துவம், வங்கி, ஏற்றுமதி இறக்குமதி, ஆண்கள் ஆடையகம், தங்கம் விற்கிறது, வெளிநாட்டு பொருள்கள் விற்கிறது, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் இவங்களுக்கான தொழிலாக இருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில திருமணம் பண்ணால் நல்லா இருக்கும். விசாக நட்சத்திர அனுஷங்கேட்டை பொருந்தாது. அனுஷ நட்சத்திர பரணி சித்திரை விசாகம் பொருந்தாது. கேட்டை நட்சத்திர அஸ்வதி சித்திரை விசாகம் பொருந்தாது. இவங்களுடைய பொதுவாக வந்து விசாக நட்சத்திரத்துக்கு முருகன் மாதிரி காவல் தெய்வங்கள் இதெல்லாம் வழிபடுறது நல்லது. மேற்கு வடக்கு திசை நல்லா இருக்கும். 1 3 6 7 9 நம்பர்ஸ் நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை நல்லா இருக்கும். சிவப்பு கலர் நல்லா இருக்கும். அனுஷ நட்சத்திரத்துக்கு காவல் தெய்வங்கள் முனீஸ்வரன், ஐயனாறு, வீரனாறு இது மாதிரி காவல் தெய்வங்களை வழிபடுறது. கிழக்கு தெற்கு அந்த திசை நல்லா இருக்கும். 2 3 6 நம்பர்ஸ் நல்லா இருக்கும். புதன் வெள்ளி சனி கிழமைகள் நல்லா இருக்கும். நல்ல டார்க்கு கலர்ஸ் வந்து நீல கலரு, டார்க் கலர்ஸ்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு பெருமாளை வழிபடுறது, முருகன் கோவில் முருகனை வழிபடுறது, தனித்த முருகனை வழிபடுறது, இதெல்லாம் வந்து அவங்க நல்லா இருக்கும். வடக்கு மேற்கு இந்த திசை நல்லா இருக்கும். 2 3 5 6 நம்பர்கள் நல்லா இருக்கும். வெள்ளி புதன் வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். பச்சை சிவப்பு கலர் நல்லா இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபட்டு இவங்க வாழ்க்கையில் எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.